டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கு. அரசியல்வாதிகள் மேலே கடுமையான விமர்சனத்தையும் அதிருப்தியையும் பதிவு செய்து யாழ்ப்பாணத்திலிருந்து அவர் வெளியேறி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சிஸ்டம் மாற்றப்படும் வரைக்கும், ஊழல் அரசியல்வாதிகள் தோற்கடிக்கப்படும் வரைக்கும் வடமாகாணத்துக்கு இனி நான் திரும்ப போறதில்லை என்ற ஒரு பதிவையும் அவர் போட்டிருக்கிறாரு. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த வெளியேற்றம் சம்பந்தமான சில தகவல்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பெரும்பாலும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமாக நான் பதிவு செய்கிற கடைசி காணொலியாக இது இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சமூகத்தில் ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்படும் போது அந்த சந்தர்ப்பத்தில் உணர்ச்சி வசப்படுற மாதிரி, உசுப்பேத்துற மாதிரியான கருத்துக்களை சொன்னாதான் பலருக்கும் பிடிக்கும். யதார்த்தத்தை கதைக்கிற நேரத்தில் அதை பலரும் புரிஞ்சு கொள்றதுக்கான, விளங்கி கொள்றதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் குறைவாக தான் இருக்கும். நான் இதுக்கு முதல்ல போட்டிருந்த காணொலிகள் அதுக்கு நல்ல உதாரணம் என்று சொல்லி நான் விளங்கி கொண்டேன். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் பலம் இருந்தது. சோசியல் மீடியாவிலையும் மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருந்தது. ஒரு நபர் அதிகாரத்தில் இருக்கிற நேரத்திலையும் மக்களினுடைய ஆதரவு பெருமளவில் இருக்கிற நேரத்திலையும் பல விஷயங்களை சாதிக்க வேண்டியிருக்கு. நினைக்கிற விஷயங்களை அப்படியே இருந்தால் தான் அதை நோக்கி நகர முடியும். ஆனால் இன்றைக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு, அதை வெளிப்படையாக சொல்ல முடியும். இது சாவகச்சேரி மக்களினுடைய தோல்வியும் கூட. ஒட்டுமொத்தமாக மருத்துவத்துறைக்கு எதிராக போராடணும் என்று சொல்லி நினைக்கிறவர்கள் கூட இனி இதுக்கு பிறகு அந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதுக்கு முன்வர போகிறது கிடையாது. இப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அங்கிருந்து வெளியேறி இருக்கிறாரு. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன உட்பட சிலர் விஜயம் செஞ்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் சிலரும் கூட அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. வெளியில வந்ததுக்கு பிறகு டாக்டர் ரமேஷ் பத்திரன சுகாதார அமைச்சர் இந்த சாவகச்சேரி விஷயம் சம்பந்தமாக கருத்துக்களை சொல்லும் போது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய பதில் அத்தியட்சகர் இப்ப கடமையில் இருக்கிற ரஜீவ் தான் என்ற விஷயத்தை இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வச்சு சுகாதார அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரனை பதிவு செய்கிறாரு. ஆனால் இதுக்கு முதல்ல என்ன நடந்ததுன்றது எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். டாக்டர் அர்ச்சுனா கொழும்புல இருந்து வராரு, நேரடியாகவே யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு போறாரு. தன்னுடைய அந்த அறைக்கு போய் அங்கே நடந்த சம்பவங்கள் ஊடகங்கள்ல வெளியாகி இருந்தது. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியது. ஏன்னு சொன்னா, இப்போ டாக்டர் ரமேஷ் பத்திரனை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செஞ்சதுக்கு பிறகுதான் அந்த பதவியில் இருக்கிற நபர் டாக்டர் ராஜீவ் தான் அந்த பதவிக்குரியவர் என்ற விஷயத்தை வந்து சொல்றாரு. இந்த தகவல் ஏற்கனவே ஏன் டாக்டர் அர்ஜுனாவுக்கு சொல்லப்படலை என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இங்கே மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எதிர்பார்க்கிற விஷயம் எல்லாமே இந்த மாதிரி ரெண்டு பேர் மோதிக்கொள்ளணும்ன்றது தான். அந்த சதி வலையில டாக்டர் அர்ச்சுனாவும் சிக்கி கொண்டார் என்றதை தான் இந்த சம்பவம் வெளிப்படுத்தி இருக்கு. டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கொடுக்கப்பட்ட நியமனம் திரும்ப பெறப்பட்டதா, அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரா, இடமாற்றம் கொடுக்கப்பட்டதான்றதை பற்றின எந்த ஒரு தெளிவான தகவல்களும் கிடையாது. அதே நேரத்தில் அந்த புதிய பதவிக்கு டாக்டர் ராஜீவ் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் கூட உரிய முறையில் உரிய ஆவணங்களோட டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பரிமாறப்படாமல் இருந்திருக்கு. அப்ப இது ஒரு திட்டமிட்ட சதி வலை, அந்த திட்டமிட்ட சதிக்குள்ள அவரும் சிக்கிக் கொண்டார் என்ற மாதிரி இதை நம்ம விளங்கி கொள்ள முடியும்.
அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஜிஎம்ஓஏ அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஒரு பணி புறக்கணிப்பை முன்னெடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததா தகவல்கள் வெளியாகி இருந்தது. இன்றைக்கு காலையில எட்டு மணிலிருந்து அந்த பணி புறக்கணிப்பு ஆரம்பிக்கப்படும் என்ற அறிவிப்பு நேற்று வெளியாகி இருந்தது. ஆனாலும் இப்ப அது பிற்போடப்பட்டிருக்கிறதா ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சுது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மருத்துவமனையிலிருந்து வெளியேறி இருந்தாலும் அங்கு கடமைகளை செய்யாட்டியும் கூட அங்க இருக்கிற மருத்துவ விடுதியில தான் அவர் தங்கியிருந்ததா சொல்லப்பட்டிருந்தது. மருத்துவ விடுதியிலிருந்தும் ராமநாதன் அர்ச்சுனா வெளியேற்றப்படணும் என்ற கோரிக்கையை முன்வச்சு இந்த பணி புறக்கணிப்பை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்னெடுக்கிறதா திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு நகர்த்தல் பத்திரம் மூலமா நீதிமன்றத்துல வழக்க பதிவு செய்து அதன் மூலமா அவரை வெளியேற்றதுக்கான நடவடிக்கைகள் தடை உத்தரவு மூலமா ராமநாதன் அர்ச்சுனாவை விடுதியிலிருந்து வெளியேற்றதுக்கு முயற்சி எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் அந்த பணி புறக்கணிப்பு கைவிடப்பட்டிருக்கின்ற தகவலையும் ஊடகங்களில் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அஞ்சு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எழுபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான அஞ்சு சரீரப்பணிகள் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவலும் நேற்று வெளியாகி இருந்தது. மருத்துவ கடமைகள் அவர் ஈடுபட முடியாது, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்குள்ள போக முடியாது. ஆனாலும் கூட அந்த விடுதியில் அவர் தங்கியிருக்க முடியும் என்றதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது என்ற தகவல் வெளியாகி இருந்தது. அங்கிருந்தும் அவர் வெளியேற்றப்படணும் என்ற கோரிக்கையை தான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்றவர்கள் முன் வச்சிருக்காங்க. அதுக்காகத்தான் அந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுறதா கூட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தாலும் அது பிற்போடப்பட்டிருக்கின்ற தகவலை இன்றைக்கு அறிஞ்சு கொள்ள முடியுது. அடுத்த விஷயம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார், வடமாகாணத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார் என்ற மாதிரியான செய்திகள் தான் தொடர்ச்சியாகவே வெளியாகி கொண்டிருக்கு. அரசியல்வாதிகள் மேல கடுமையான விமர்சனத்தையும் அதிருப்தியையும் கூட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ச்சியாகவே பதிவு செய்திருக்கிறாரு. குறிப்பா சிலருடைய பெயர்கள் கூட சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அங்கஜன் ராமநாதன் இனி போல் பண்ணுவாரு, ஸ்ரீதரன் பேட் பண்ணுவாரு, மற்றவர்கள் எல்லாமே ஃபீல்டிங் பண்ணட்டும், களத்தடுப்பில் ஈடுபடுவாங்க. ஆனால் இனி எதிர்காலத்தில் வந்து ஒரு விசில் ப்ளோவர், உள்ளே இருந்து கொண்டே ஊழல்களை வெளிப்படுத்தக்கூடிய தகவல்களை மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நபர் எதிர்காலத்தில் உருவாகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது என்ற விஷயத்தை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. வடமாகாணத்தில் இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் தோற்கடிக்கப்பட்டு இந்த கரப்ஷன் இருக்கிற ஊழல் மோசடி இருக்கிற சிஸ்டம் மாற்றப்படும் வரைக்கும் இனி நான் வடமாகாணத்துக்கு திரும்ப போறது கிடையாது. எதிர்வரும் தேர்தல்களில் ஒரு இளைஞருக்கு நான் என்னுடைய ஆதரவை கொடுக்க இருக்கிறேன். இந்த அரசியல்வாதிகள் தோற்கடிக்கப்பட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படணும், அவர்கள் வெற்றி அடைகிறதுக்கு மக்கள் உதவி செய்யணும் என்ற மாதிரியான கோரிக்கையையும் மருத்துவர் அர்ச்சுனா வந்து முன் வச்சிருக்கிறாரு. இந்த அரசியல்வாதிகளுக்கு நிதி உதவி செய்யக்கூடிய நபர்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிக்க வேண்டியிருக்கு என்ற காரணத்தையும் வந்து அவர் பதிவு செய்திருக்கிறாரு. ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய போராட்டம் இப்ப தோல்வியில முடிவடைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அவருக்கு வேற பதவி கொடுக்கப்பட இருக்கிறதா அவரே ஏற்கனவே சொல்லியிருந்தாரு.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கிற வைத்தியசாலைகள் அபிவிருத்தி செய்யறதுக்காக வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்களினுடைய புலம்பெயர் மக்களினுடைய நிதி உதவியை பெற்றுக்கொண்டு ஒரு திட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கு. அதுக்கான அந்த திட்டத்துக்கான பணிப்பாளராக நான் செயற்பட இருக்கிறேன்ற மாதிரியான கருத்துக்களை வந்து அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனாலும் கூட மக்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இல்லாட்டி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவும் செய்ய நினைச்ச மாற்றம் எல்லாமே இது கிடையாது. நிதியுதவி பற்றாக்குறையா இருக்குன்றது இங்கிருந்த பிரச்சனை கிடையாது. ஊழல் மோசடி நடந்திருக்கிறதா குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. மிகப்பெரிய ஒரு நிர்வாக சீர்கேடு நடந்திருக்கு, அதை நான் மாற்ற போறேன் என்ற விஷயத்துல தான் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஈடுபட்டிருந்தாரு. ஆனா இப்ப வெளிநாட்டுல இருக்கிற புலம்பெயர் மக்களுடைய நிதியுதவியை பெற்று ஒரு திட்டம் முன்னெடுக்கப்படுமா இருந்தா அதுலயும் ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இங்க மக்கள் எதிர்பார்த்த கேட்ட விஷயம் எது கிடையாது. திட்டமிட்ட மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா ஏமாற்றப்பட்டிருக்கிறாரு, தோல்வி அடைய செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்ப திரும்பவும் கொழும்புல சுகாதார அமைச்சருக்கு உடனடியா வர சொல்லி அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதா அவர் பதிவு செய்திருக்கிறாரு. இப்ப யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாரா கொழும்புல இருக்கிறாரான்றதை பற்றின தெளிவான தகவல்கள் தெரியாது. ஆனாலும் கூட அவர் நினைச்ச விஷயங்களை சாதிக்க முடியாம போயிருக்கு. இதுல மிகப்பெரிய பங்கு எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கும் இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது தனியா சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பிரச்சனையோ இல்லாட்டி டாக்டர் ராமநாதன் அர்ஜுனான்னு சொல்லப்படுற தனிநபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ கிடையாதுன்னு சொல்லி இதுக்கு முதல்ல நான் சொல்லியிருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். டாக்டருடைய வெற்றியும் தோல்வியும் சமூகத்தினுடைய தோல்வி. எதிர்காலத்துல இனி யாருமே வடமாகாணத்துக்கு இந்த மாதிரியான ஒரு நியமனம் பெற்று வரக்கூடிய உயர் அதிகாரிகள் அது எந்த துறையா இருந்தாலும் ஒரு மாற்றத்தை செய்யறதுக்கு, அங்க இருக்கிற மோசடிகளை வெளிப்படுத்துறதுக்கு, நிர்வாக சீர்கேடு இருக்குமா இருந்தா அதை சீர் செய்யறதுக்கு முயற்சி எடுக்க போறது கிடையாது. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, எங்களுக்கும் இப்படி நடக்கலாம் என்ற அடிப்படையில இனி யாருமே அதுக்கு முன்வர போறது கிடையாது. எல்லாருமே எதிர்பார்க்கிற சிஸ்டம் சேஞ்சுன்றது இலங்கையில அவ்வளவு ஈஸியா உருவாக்கப்பட முடியாதது என்றதுக்கான ஒரு மிகச்சிறந்த அண்மைய உதாரணம் தான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சம்பவம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.